அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த 10 வருஷத்தில் Tnpsc Group 2 2Aல கேட்கப்பட்ட செய்யுள் பாடல் வரிகள் part 4 video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 3 பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அது பாருங்கள். இது part 4 video with shortcut பார்க்க போகிறோம். இந்த பார்ட் 4ஓட செய்யுள் பாடல் வரிகள் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஓகே, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா மோசிகீரனார். மோசிகீரனார் புறநானூர்ல இந்த பாடல் வரியை வந்து பாடியிருப்பாரு. இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அப்படின்னு இந்த பாடல் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது இந்த பாடல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நெல்லும் வந்து உயிராகாது, நீரும் வந்து உயிராகாது, அதை முறை செய்து காக்கிறனால மன்னன் தான் வந்து என்னது இந்த மக்களுக்கு உயிர் போன்றவன். அதனால மன்னனுக்கு கடமை என்னன்னா மக்களை பாதுகாப்பது அப்படின்னு சொல்லி மோசிகீரனார் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, இது எதுல இருக்கு அப்படின்னா புறநானூர்ல இருக்கு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, மோசி கீரனார் இருக்கு. இதுல மோசி அப்படிங்கிறத ஒரு வில்லன் நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வில்லன் நேம்லாம் மோஸ்ட்லி எப்படி இருக்கும் அப்படின்னா மாசி, காசி இந்த மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி மாசி கீறினால மன்னனுடைய உயிர் வந்து என்ன செய்யிடுச்சு, போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இது வந்து புறநானூர்ல இருக்கு இல்லையா, மன்னன் வந்து புறாவோட உயிரை காப்பாத்திட்டாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சிபி சக்கரவர்த்தி வந்து புறாவோட உயிரை காப்பாத்தினார் இல்லையா, அந்த மாதிரி ஆங்கிள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னன் புறாவோட உயிரை காப்பாத்திட்டாரு. புறா அப்படின்னா புறநானூறு. ஓகே, வாங்க நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்வுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, தமிழருக்கு பெருமை தராதது எது அப்படிங்கிறதான் ஆன்சர் இதுக்கு. இந்த பாடலை வந்து பாடினது யாரு அப்படின்னா பாரதியார். இந்த பாடலை பாடினது யாரு? பாரதியார். இதோட ஃபர்ஸ்ட் லைன் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும், மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோ மகிமை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து ஸ்டார்ட் ஆகி போகும். இதை எழுதுனது யாரு அப்படின்னா பாரதியார். ஓகே, நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாரதியார்ல நம்ம யார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சிருக்கோம். மறைவா நமக்குள்ள பழங்கதைகள் சொன்னது யாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், நில்லா உலகம் புள்ளிய நெறித்தே போல் உவமையால் விளக்கும் பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா நிலையாமை. இந்த வரிகள் வந்து நிலையாமையை பத்தி சொல்லுது. இது எங்க இருக்கு அப்படின்னா தொல்காப்பியத்துல புறத்திணையல்ல இருக்கு. தொல்காப்பியத்தோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னா தொல்காப்பியர். தொல்காப்பியத்தோட ஆசிரியர் யாரு? தொல்காப்பியர். இந்த லைன் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, காஞ்சி தானே பெருந்திணை புறனே பாங்கரும் சிறப்பின் பல்லாற்றானும் நில்லா உலகம் புள்ளிய நெருத்தே அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். இது வந்து நிலையாமையை பத்தி சொல்லுது. அதாவது காஞ்சி திணை அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து புறத்திணையில வந்து ஒண்ணு. இதை இந்த இலக்கணத்தை ஃபாலோ பண்ணி தான் மாங்குடி மருதனாரும் மதுரை காஞ்சி அப்படிங்கிற ஒரு நூலை வந்து உருவாக்குனாரு. மதுரை காஞ்சியில வந்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கார் இல்லையா மன்னன், அவருக்கு வந்து அந்த வீடு பேற்றை வந்து உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிலையாமைகளை வந்து அறிவுறுத்தி சொல்ற மாட்டோம் மதுரை காஞ்சி வந்து படைக்கப்பட்டிருக்கும். ஓகே, இது எந்த நூல் அப்படின்னா இப்போ இங்க கொடுத்திருக்க வரிகள் வந்து தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய வரிகள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நில்லா உலகம் அப்படின்னு இருக்கு. உலகம் வந்து நிற்காம சுத்தினா என்னது? தொல்லைதான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகம் வந்து நிற்காம சுத்துறது நம்மளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா, ஏன்னா நம்மளும் வந்து இப்போ உலகம் சுத்துறது நம்மளுக்கு தெரியல, அப்படி வந்து தெரிஞ்சுது அப்படின்னா தொல்லைதான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா திருமூலர். திருமூலர் திருமந்திரத்துல இந்த வரிகளை சொல்லியிருப்பாரு. இது பார்ட் 1 வீடியோல இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. ஓகே, இதுக்கு நம்ம எப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இதுல இந்த மூளை அப்படின்னு இருக்கு இல்லையா, மூளைனா என்ன? பிரைன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூலக்காரன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அறிவு மிக்கவன் அப்படிங்கிறத மூலக்காரன்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்குல. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, யான் பெற்ற மூளை இந்த வையகமும் பெருக, யான் பெற்ற அறிவு இந்த வையகம் ஃபுல்லா பெருகணும் அப்படின்ற மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யான் பெற்ற மூளை இவ்வையகமும் பெருகணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள செய்யுளடியில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பை கண்டறிதல். சுரும்பியவர் சந்து தொடுகடல் முத்தும் வெண்சங்கும் எங்கும். இதுக்கு இலக்கண குறிப்பு என்னன்னா வினைத்தொகை எண்ணுமை. இப்போ நம்ம வந்து பாடல் வரிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாடல் வரி எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னா திருக்கோவையார்ல இடம்பெற்றிருக்கு. திருக்கோவையாரோட ஆசிரியர் யாருன்னா மாணிக்க வாசகர். திருவாசகம் எழுதினார் இல்லையா, அந்த மாணிக்க வாசகர். இது வந்து 8ஆம் திருமுறையா இந்த திருக்கோவையாரும் திருவாசகமும் இருக்கு. இந்த பாடல் வரி வந்து திருக்கோவையார்ல இடம்பெற்றிருக்கு. ஓகே, இது என்ன அர்த்தம் அப்படின்னா, சுரும்பியவர் சந்து அப்படின்னா சந்தனமும் தொடுக்கடல் முத்தும், அதாவது முத்தும் கடல்ல பிறக்கக்கூடிய அந்த முத்தும், வெண் சங்கம் சங்கும் அது வந்து என்னது, பிறந்த இடத்துக்கு பயன்படாது, அது போய் சேர்ற இடத்துக்கு தான் பயன்படும். அந்த மாதிரி தான் பெண்களும் அப்படின்றது தான் இந்த வரிகளுடைய அர்த்தம். இது எதுல இருக்கு அப்படின்னா திருக்கோவையார்ல இருக்குது. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, திருக்கோவையில அந்த கோவை அப்படின்றது கோயமுத்தூர் அப்படிங்கிற ஆங்கிள் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஊர் பேரை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கோயமுத்தூர் சந்துல எல்லாம் என்ன விற்கிறாங்க, முத்தும் வெண் சங்கும் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எழுதுனது யாரு அப்படின்னா மாணிக்க வாசகர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சந்தனம் முத்து சங்கு மாணிக்கம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. இப்பாடலில் அமைந்துள்ள தொடைகளின்படி சரியான விடையை சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து அடி எதுகையும் அடி இயபும் வந்திருக்குது. இப்போ இந்த பாடல் வரி வந்து எங்க இருக்கு அப்படின்னா புறநானூறுல பொன்முடியார் வந்து சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, நன்னடி நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எரிந்து பெயர்தல் காலைக்கு கடனே. இதுல முதல் லைனும் இந்த முதல் இரண்டு லைனும் கடைசி லைனும் ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி TNPSCல கேட்கக்கூடிய ஒரு செய்யுள் பாடல் வரி இது. இது வந்து புறநானூறுல பொன்முடியார் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னா, பெற்ற தாய்க்கு என்ன கடமைனா அந்த குழந்தையை வந்து பெத்தெடுத்து பாதுகாத்து வளர்க்குறது. அவங்க தந்தைக்கு கடமை என்ன அப்படின்னா அவனை வந்து சான்றோன் ஆக்குதல். அதே மட்டும் கொல்லனுக்கு கடன் அந்த சிறந்த வேல் இருக்கு இல்லையா, அதை வந்து வடிச்சு தர்றது. அரசருக்கான கடமை என்ன அப்படின்னா அவனை வந்து ஒழுக்கமா உருவாக்குறது. அதே மாட்டம் களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே, அந்த காளை அந்த இளைஞனுக்கு கடமை என்ன அப்படின்னா அந்த வேல் கொல்லன் செஞ்சு கொடுத்தான் இல்லையா, அந்த வேலை பயன்படுத்தி அந்த போர்க்களத்துல களிரோட போரிட்டு வெல்றதுதான் அந்த காளைக்கு கடன் அப்படின்னு வந்து பொன்முடியார் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இது வந்து எதுல இருக்கு, புறநானூறுல இருக்கு. ஓகேவா, இங்க வந்து ஈன்று புறம் தருதல் அப்படின்னே இருக்குது. இந்த இடத்துல புறம், அதாவது புறம்னு இருக்கு இல்லையா, இதை புறநானூறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பொன்முடியார், இது பொன்னை ஈன்றுள்ளனர். பொன் அப்படின்னா என்னன்னா பெண் குழந்தை, பெண் குழந்தை ஈன்று உள்ளது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், கீழ் குறிப்பிட்ட பாடலில் உள்ள சொற்களுள் எது சரியான எதிர்ச்சொல்னு கேட்டிருக்காங்க. ஆழி வடி அம்பு அலம்ப நின்றானும் அன்றொரு கால் ஏலிசை நூல் சங்கத்து இருந்தானும் நீள் விசும்பின் நற்றேர்வர் தூது நடந்தானும் பாரத போர் செற்றானும் கண்டாயிச்செய் அப்படின்னு இந்த பாடல் முடியும். இது வந்து எதுல இருக்கு அப்படின்னா நளவெண்பால இருக்கு. அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புகழேந்தி புலவர். நளவெண்பா வந்து என்ன கதை அப்படின்னா நளன் தமயந்தியோட கதை தான் இந்த நளவெண்பா. தமயந்திக்கு வந்து சுயவரம் வந்து ஏற்பாடு செய்வார் அவருடைய தந்தை வீமன் ஏற்பாடு செய்வார். அப்ப அந்த சுயவரத்துல நிறைய அரசர்கள் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு அரசர்களையும் வந்து தோழி வந்து அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. அப்படி அறிமுகப்படுத்துறப்ப ஒவ்வொரு அரசருக்கும் ஒரு பாடல் வந்து எழுதியிருப்பார் புகழேந்தி புலவர். அதுல ஒரு பாட்டு தான் இது. எது அப்படின்னா ஆழி அடி அம்பு அலம்ப நின்றாலும் அன்றொரு கால் ஏலிசை நூல் சங்கத்து இருந்தானும் நீள் விசும்பின் நற்றேர்வர் தூது நடந்தானும் பாரத போர் செற்றானும் கண்டாயிச்சே அப்படிங்கிறது இந்த பாடல். இந்த பாடலோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அதாவது அந்த பகைவன் நாட்டோட போர் புரிஞ்சு அந்த அம்பானது கரைப்படைஞ்சிருக்கு. அந்த கரைப்படைஞ்ச அம்பை வந்து ஆழியில கழுவி நின்றவனும் அப்படிங்கிறது இந்த லைனு. அடுத்து அன்றொரு கால் ஏழிசை நூல் சங்கத்து இருந்தாலும், அதாவது ஏழிசை நூல் இருக்கக்கூடிய அந்த சங்கத்தினுடைய தலைவனாக இருந்தவனும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலுடைய அர்த்தம். இது எதுல இருக்கு அப்படின்னா நளவெண்பால இருக்கு. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஆழியில விழுந்து அடிப்பட்டவன் நலமா இருக்கானா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எழுதுனது யாரு அப்படின்னா புகழேந்தி புலவர். அதாவது புகழ் ஆழி, ஆழி எப்படி பறந்து விரிஞ்சிருக்கோ, ஆழினா கடல் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. இந்த கடல் எப்படி பறந்து விரிஞ்சிருக்கோ அந்த மாதிரி புகழும் பறந்து விரியணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. ஆழி அப்படின்னா என்னென்ன பொருள் இருக்கு அப்படின்னா கடல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இன்னொன்று சக்கரம் அப்படிங்கிற ஒரு பொருள், ஆழி சக்கரம்னு சொல்லுவாங்க இல்லையா, விஷ்ணுவோட கையில இருக்கும் இல்லையா அந்த பொருள் ஒன்று சக்கரம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இன்னொன்று பொருள் என்ன இருக்கு அப்படின்னா கணையாழி, அதாவது மோதிரம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. ஸோ இங்க என்ன கேட்குறாங்கன்னா ஆப்போசிட் கேட்குறாங்க. இதுக்கு ஆப்போசிட் விரும்பின் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னு எனக்கு தெரியல, இதை தெரிஞ்சா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்க. சேர்ந்த புறவின் நிறைத்தன் திருமேனி ஈர்த்து இட்டு துயர் துளைதான் ஏறினான். இன்னும் ரெண்டு லைன் இருக்கு. கொடை வீரமோ மெய் நிறைகுறையா வன்கட் படை வீரமோ சென்னி பண்பு அப்படிங்கிறதான் இந்த பாடல். இந்த பாடல் எதுல இருக்கு அப்படின்னா முத்தொள்ளாயிரத்துல இருக்கு. முத்தொள்ளாயிரத்துடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு தெரியல. 3900 பாடல்களை கொண்டதுதான் இந்த முத்தொள்ளாயிரம். இது வந்து சேரர் சோழர் பாண்டியர்களை பத்தின ஒரு நூல் இது. இந்த பாடல் வந்து யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னா சோழனை பத்தி சொல்றாங்க. ஓகே, இப்போ வந்து இந்த புறாக்கு வந்து அந்த ஊனை வந்து அந்த துலாக்கோல்ல வந்து ஈடா கொடுப்பார் இல்லையா, யாரு? சிபி சக்கரவர்த்தி. அவரை பத்தி சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான் இது. சேர்ந்த புறாவின் நிறைத்தன் திருமேனி, அதாவது புறா வந்து சிபி சக்கரவர்த்திட்ட அடைக்கலம் கேட்டு வருது கழுகு துரத்துறனால. அதனால வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தன் தொடை சதை பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து வெட்டி அந்த புறாவோட எடைக்கு ஈடா கொடுக்கறது தான் இதோட வந்து இந்த பாடலுடைய அர்த்தம். இது எங்கே இருக்குது அப்படின்னா முத்தொள்ளாயிரத்தில் இருக்குது. எதில் இருக்குது? முத்தொள்ளாயிரத்தில். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, புறாவை வந்து 300 ரூபாய்க்கு வித்துட்டாங்க, 900 ரூபாய்க்கு வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? புறாவை 900 ரூபாய்க்கு வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, கோதை வில் குரிசில் அண்ணான். இப்பாடலடி யாரை குறிக்குதுன்னு கேட்டுருக்காங்க. யாரை அப்படின்னா ராமபிரானை வந்து குறிக்குது. இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பாடல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கோதை வில் குரிசில் அண்ணான் கூறிய கொள்கை கேட்டான், சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி தீரா காதலனாகும் என்று கருணையின் மலர் கண்ணான் யாதினும் இனிய நண்ப இருத்து ஈண்டு எம்மோடு என்றான் அப்படிங்கிறதான் இந்த பாடல். இது எங்க இருக்கு அப்படின்னா கம்பராமாயணத்துல இருக்கு. ஆசிரியர் கம்பர். ஓகே, இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, குகன் வந்து ராமபிரானோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனுமதி கேட்கிறாரு. அதுக்கு வந்து ராமன் வந்து அனுமதி அளிக்கிற மாட்டேன் இந்த பாடல் சொல்லும். அதாவது கோதை வில் குரிசில் அப்படின்னா கோதண்டம் அப்படிங்கிற வில்ல வந்து ஏந்தி இருக்கக்கூடிய அந்த ராமன் வந்து தம்பியையும் சீத்தையையும் நோக்கி இவன் வந்து கருணை மிக்கவன். யாரு? இந்த குகன் வந்து கருணை மிக்கவன், அதனால இந்த குடியில நம்மளுடைய இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஓகே, இந்த பாடல் எதுல இருக்கு அப்படின்னா கம்பராமாயணத்துல இருக்கு. இது கோதை வில், வில்லுனாவே உங்களுக்கு நான் ராமர் ஞாபகம் வந்துடும், ராமன்னாவே உங்களுக்கு கம்பராமாயணம் ஞாபகம் வந்துடும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத இணையினை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் எழுதுனது யாரு அப்படின்னா கணியன் பூங்குன்றனார் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வரான்னு ஆரம்பிச்சு போகும் இல்லையா, அந்த பாடலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். ஓகே, இது நல்லா நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. இதை எழுதுனது யாரு அப்படின்னா நாமக்கல் கவிஞர். இந்த நாமக்கல் கவிஞர் வந்து அந்த விடுதலை போராட்ட காலத்துல வந்து மக்களுக்கு வந்து அந்த இதை ஏற்படுத்தணும், விடுதலை உணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் வந்து எழுதியிருப்பாரு. இதை எழுதுனது யாரு அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான். அடுத்து பாருங்க, மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா. இதை எழுதுனது யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதுல விநாயகம், அதை விநாயகர்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு விநாயகர் வந்து என்னது மங்கைக்கு என்ன செய்வாரு, பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா விநாயகர் அந்த அரச மரத்தடி விநாயகரை மங்கைகள்லாம் என்ன செய்வாங்க, சுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தேனுக்கும் செந்தமிழே நீ கனி அப்படிங்கிறது பாரதியார் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. இது பாரதியார் கிடையாது, பாரதிதாசன். இந்த வரிகளை சொன்னது யாரு? பாரதிதாசன். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேற என்ன வேண்டும் இனி அப்படின்னு எழுதியிருப்பாரு. அவருடைய தமிழ் உணர்வை வந்து இந்த லைன்ல வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு. இதை எழுதுனது யாரு அப்படின்னா பாரதிதாசன். எழுதுனது யாரு? பாரதிதாசன். பாரதிதாசன்ல சன் அப்படின்னு ஞாபகம் வச்சிருப்போம். சன்னுக்கு என்ன பிடிக்கும்? தேன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சன்னுக்கு தேன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், தற்குற்றம் வருவது ஓரான் புனைமலர் சார்பால் அன்றி அற்குற்ற குலர்க்கு நாற்றம் இல்லையே என்றான் ஐயன். இதில் அல்கு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க.
என்ன அப்படின்னா இருள். இந்த பாடல் எங்க இருக்கு அப்படின்னா திருவிளையாடற் புராணத்துல இருக்கு. திருவிளையாடற் புராணத்துல திருவாலவாய் காண்டத்துல இருக்கு. இதை எழுதியது யாரு அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். எழுதினது யாரு? பரஞ்சோதி முனிவர். இந்த பாடல் வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, சொற்குற்றம் இன்று வேறு பொருட்குற்றம் என்றான் தூய பொற்குற்ற வேணி அண்ணல் பொருட்குற்றம் என்னை என்றான் தற்குற்றம் வருவது ஓரான் புனைமலர் சார்பால் அன்றி அற்குற்ற குலர்க்கு நாற்றம் இல்லையே என்றான் ஐயன். அதாவது இந்த பாடல் வந்து நம்மளுக்கு திருவிளையாடல் புராணம் நல்லா தெரியும். அந்த தர்மி வந்து இறைவன்ட்ட புலம்புவார் இல்லையா? அதாவது மன்னனுக்கு வந்து ஒரு டவுட் வந்துடும். மன்னன் யார் அப்படின்னா வங்கிய சூடாமணி பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இருப்பாரு. அந்த மன்னன் வந்து இறைவனுக்கு வந்து செண்பக நந்தவனத்தை ஏற்படுத்தி இருப்பாரு. அந்த செண்பக நந்தவனத்துல வந்து அவர் வந்து காதல் மனைவியோட இருக்கிறப்ப அவருக்கு ஒரு டவுட் வந்துடும். என்ன அப்படின்னா பெண்களுடைய கூந்தலுக்கு வந்து இயற்கையிலேயே மனம் இருக்கா இல்லையான்றது அவருக்கு டவுட் பண்றோம். அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்றவங்களுக்கு பொற்காசுகள் தருவதா அறிவிச்சிருவாரு. அப்பதான் இந்த தர்மி வந்து புலம்புவாரு. அப்ப இறைவன் வந்து பாட்டை எழுதி கொடுத்து அந்த பாட்டை கொண்டு போய் மன்னன்ட்ட கொடுப்பாரு. மன்னன்ட்ட கொடுத்தோன்னே அதுக்கு விளக்கம் கேட்டோன்னே தெரியாது. நக்கீரர் அப்படிங்கிற ஒரு புலவர் இருப்பார். அந்த புலவர் வந்து என்னது இந்த பாட்டுல வந்து குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. தர்மி வந்து என்ன பண்ணுவாரு, இறைவனை வந்து கூட்டிட்டு வந்துருவாரு. அப்ப என்ன குற்றம்னு நக்கீரர்கிட்ட கேட்கிறப்ப சொல்லுவாரு, இதுல வந்து சொற்குற்றம் இருக்கா பொருட்குற்றம் இருக்கான்னு சொல்லி கேட்பாரு இறைவன். அதுக்கு வந்து சொல்லுல வந்து குற்றம் கிடையாது, பொருள்ல தான் குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன சொல்லு அப்படின்றப்பதான் இந்த லைன், தற்குற்றம் வருவது ஓரான் புனைமலர் சார்பால் அன்றி. அதாவது என்னன்னா மலர்கள் சூடுவதால் மட்டும்தான் அந்த பெண்களுடைய கூந்தலுக்கு வந்து நறுமணம் இருக்கு அன்றி அற்குற்ற அர் அப்படின்னா என்னன்னா இருட்டை ஒத்த அந்த கூந்தலுக்கு நாற்றம் இல்லையே, வாசனை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல வந்து நக்கீரர் வந்து சொல்ற மாட்டம் இருக்கும். பட் இந்த ஆப்ஷன்ல நக்கீர் கொடுத்தா நக்கீரர் அடிச்சிடக்கூடாது. இது திருவிளையாடற் புராணத்துல இருக்கு. திருவிளையாடற் புராணத்தோட ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். ஓகேவா? ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தற்குற்றம் வருவது ஓரான் அப்படின்னு இருக்கு. இது வந்து திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்துல தான் அந்த திருவிளையாடற் புராணத்துல அந்த குற்றத்தை, அந்த பாட்டுல குற்றம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலலென மொழி புலனுணர்ந்தோரே என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா தொல்காப்பியர். தொல்காப்பியர் தொல்காப்பியத்துல வந்து சொல்றாரு. இது பல்லுன்ற ஒரு சிற்றிலக்கிய வகையை பத்தி சொல்றாரு. தொல்காப்பியர் குறிப்பிடுற 8 வகை பிரிவுல ஒன்னான புலன் அப்படிங்கிற இலக்கிய வகையை சார்ந்தது தான் இந்த பல்லு. பல் அப்படின்னா என்னன்னா பள்ளமான நஞ்சை நிலத்துல செய்யப்படுற உழவு தொழிலை குறிக்கக்கூடியதுதான் இந்த பல்லு. இது வந்து சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. இந்த பல்லை பத்தி தான் இந்த வரிகள்ல சொல்லியிருக்காரு. ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தொல்காப்பியர் வந்து இந்த பாடலை எழுதினாரு. ஓகே, இப்போ வந்து காப்பி அடிக்க சேரி அப்படின்னு சொன்னாவே என்னது தொல்லை தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, எதுகையினை கண்டறிய சிருங்கி பேரம் என திரைகங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கம்பராமாயணத்துல கம்பர் சொல்லியிருப்பாரு. இது பார்ட் 1ல இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கலாம்னா ஷார்ட்கட் மட்டும் நம்ம பார்க்கலாம். சிருங்கி பேரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரு? கம்பராமாயணத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ கம்பராமாயணத்துக்கு கம்பு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். இங்க பாருங்க, இதுல சிருங்கின்னு இருக்கா, இதுல வந்து இங்க அடிச்சுட்டு இக்குன்னு போட்டுக்கோங்க. சிறுக்கி அப்படின்னு சொன்னாலே என்னது, கம்பு எடுத்து அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. சான்றோர் பாலர் ஆவ சாலார் சாலார் பாலர் ஆகவே. இது இந்த அடி வந்து எந்த நூலில் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த நூல் அப்படின்னா புறநானூறு. புறநானூறுல யார் சொல்லியிருப்பா அப்படின்னா கண்ணகனார் வந்து சொல்லியிருப்பாரு. இதுவும் பார்ட் 1ல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஓகே, இந்த இடத்துல shortcut பார்க்கலாம். சான்றோர் வந்து பாலர்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? புறா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சான்றோர்கள், பாலர்னா குழந்தைகள் தானே. சான்றோர்கள் பாலர்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? புறா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர் யாருன்னா கண்ணகனார். சான்றோர்கள் வந்து பாலர்களை கண்ணு கண்ணுன்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா சன் இருக்கிற வரைக்கும் என்னது வள்ளுவனுடைய புகழ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் வள்ளுவனோட புகழ் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சன் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உலகமே இருக்கும். அந்த மாதிரி சன் இருக்கிற வரைக்கும் என்னது இந்த வள்ளுவனுடைய புகழ் வந்து எங்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். இந்த பாடலை பாடினது யாரு அப்படின்னா நாமக்கல் கவிஞர். யாரு? நாமக்கல் கவிஞர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒற்றுக்கொள்னு சொல்லிட்டு பாடியிருப்பாரு. இதுல வந்து இந்த கைத்தொழில் அப்படிங்கிறது நாமக்கல்ல வந்து முட்டை தொழில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி முட்டை தொழிலும் ஒரு கைத்தொழில் தான் அப்படின்னு சொல்லி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே என்னும் பாடலடிகள் யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. யாருடையது அப்படின்னா தேசிய கவி. தேசிய கவி யாருன்னா பாரதியார். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாரதியார்ல யார் மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பெற்ற தாய் யார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? பெற்ற தாய் யார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரும் மணியம் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா புறநானூறு. புறநானூறுல கண்ணகனார் வந்து சொல்லியிருப்பாரு. இது வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்ட் 1ல இருக்கு. இப்போ shortcut பார்க்கலாம். புறநானூறு அப்படின்றதுல புறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. புறா பொண்ணு வந்து புறாவை தூது விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பாடினது யாரு அப்படின்னா கண்ணகனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பொண்ணோட கண்ணு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா நாலடியார். இதுவும் எக்ஸ்பிளனேஷன் பார்ட் 1ல இருக்கும். அப்புறம் இங்கே வந்து shortcut பார்க்கலாம். இப்போ நாலடியாரில் இருக்கா இது. அப்போ வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 4 அடி கொடுத்தாதான் கல்வி வந்து அழகே அழகுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியாரோட ஆசிரியர் யாருன்னா சமண முனிவர்கள். என்னது? நாலடியாரோட ஆசிரியர் யாரு? சமண முனிவர்கள். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு கூற்றுக்கு உரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஔவையார் வந்து கொன்றைவேந்தன்ல வந்து சொல்லியிருப்பாங்க. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஔவையார் வந்து பாட்டி தானே. அந்த ஔவையார் வந்து நம்ம எங்கே பார்த்துருப்போம்? திரையில தான் நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா யாருமே நேரடியாக பார்த்துருக்க முடியாது. திரையில படத்துல தான் வந்து ஔவையாரை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து கொன்றை வேந்தன்ல இருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஔவையாரை கடல்ல தள்ளி கொன்றுவேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. மொத்தம் செய்யுள் பாடலுக்கு மொத்தம் 4 பார்ட் இருக்கு. பார்க்காதவங்க பாருங்க. இந்த 4 பார்ட்டையும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.